அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது என்ன பதிவு என்றால், இது விசித்திரமான பதிவு. ஆம், சிக்கல் பிக்கல். அதாவது சொல்வார்கள் சிலர், என்னையா எதெடுத்தாலும் சிக்கல், எதெடுத்தாலும் பிக்கல். ம் ஆரம்பம் செய்துறேன், ஏதோ வருது ஆரம்பத்துலேருந்து, அதுக்கப்புறம் ஜான்யார்னு மோடம் சறுக்குது, பிக்கல் ஒரே சிக்கல் ஆயிடுது கதை. ஆமாம், ராமசாமியை பார்க்கணுன்னு போனால் புன்சாமி கந்தசாமி இப்படி வரிசையாக போனோம் ஒரு காரியம் செய்யணும்னா. அந்த மாதிரி பிக்கலெல்லாம் கொடுக்குது, அந்த மாதிரி சில சிக்கலும் வருது. ஏன் அப்படின்னு யோசனை பண்ணுறாங்க. அதை நான் ஆராய்ச்சி பண்ணேன். எப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு சுகஸ்தானத்தில், அதாவது நாலாவது ஸ்தானத்தில் பாவிகள் ராகு, கேது, சனி, சூரியன், செவ்வாய் இருந்தாலும் இருக்கும் காரியங்கள் சிக்கல் பிக்கலாக வருகிறது. ஆம், அதற்கு பின் எப்படி சீர்படுகிறது பார்த்தால், குரு பார்வை இருந்தால் பிரமாதமாக வந்துவிடும். அதே நேரத்திலே கோச்சாரத்திலே உங்கள் ராசிக்கு அமை அருமையாக குரு வந்துவிட்டாலும், குரு கோச்சாரத்தில் நன்றாக இருந்தாலும் இந்த பிக்கல் புடுங்கல் தீர்ந்து விடுகிறது. ஏனென்றால் உதாரணத்திற்கு என்னுடைய ஜாதகமே சொன்னேன், பதினொன்னில் ராகு படாத பாடுபட்டுத்தான் பிரமாதமாக வந்தேன் என்று அம்பாள் அனுகிரகத்தால் சொந்த வீடு வண்டி வாசலோடு இருக்கிறேன். ஆம், ஏன் சொல்கிறேன் என்றால், முதலில் நம்முடைய ஜாதகம் நன்றாக இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும். அடுத்துத்தான் நாம் அடுத்தவர்களுக்கு யோசனை சொல்ல வேண்டும். சரி, என்னுடைய ஜாதகத்திலும் லக்னத்திற்கு நாளிலே சனி இருந்தது. இப்படி சொன்னேனே, சுகஸ்தானத்திலே கேது ராகு சனி இருந்தால் பிக்கல் புடுங்கல் என்று. அடே அப்பா, நானும் பல பிக்கல் புடுங்கல் சிக்கலை பார்த்து விட்டேன். ஆம், ஏதோ ஆண்டவன் அனுகிரகத்தால் அந்த லக்னத்தை குரு பார்த்தது, பல பிரச்சனைகள் தீர்ந்தது, வாழ்க்கையில் லிஃப்ட் போல் சர் என்று மேலே உயர்ந்தது. பெருமைக்கு சொல்லவில்லை, ஆணவத்தில் சொல்லவில்லை, அம்பாள் அருளால் வந்துவிட்டேன். ஆம், ஏன் சொல்கிறேன் என்றால், உங்கள் ஜாதகத்தில் சுகஸ்தானத்தில் நான்கிலே ராகு, கேது, சனி, செவ்வாய், ஆறு கூடியவன், எட்டு கூடியவன், பன்னெண்டு கூடியவன் இருந்தாலும் சிக்கல் பிக்கல் தான் இருக்கும்.
அதற்கு பின் வாழ்க்கை உயரும். எப்பொழுது அதே அந்த நான்காவது ஸ்தானத்தை குரு பார்த்தாலும், அதே நேரத்திலே கோச்சாரத்திலே குரு அருமையாக வந்துவிட்டாலும், அல்லது லக்கினத்திற்கு யோகாதிபதி திசை வந்துவிட்டாலும் இந்த புடுங்கல் தீர்ந்துவிடும். அதுவரை வாழ்க்கையில் இடியாப்ப சிக்கலாகத்தான் இருக்கும். கவலை வேண்டாம். ஏனென்றால் நான் பல ஜாதகம் பார்த்திருக்கிறேன், பலருக்கு சொல்லியிருக்கிறேன். ஒருவர் வருவார், சொல்வார் என்னிடத்தில், என்ன கிருஷ்ணாராவ் ஏதோ ஜான் ஏறையா ட்ரை பண்ணி அப்புறம் பார்த்தா மொட சரிக்கிறேன், இப்படியே இருந்தால் எப்படியா? அப்போ தான் சொன்னேன், ஐயா கவலைவானா, உன் ஜாதகத்தில் கேது நாளில் சுகஸ்தானத்தில் உன்னை சும்மா விடாது, சுகத்தை பிழிந்தெடுத்து விடும். அதோடு கேதுவோடு ராகுவோ சாரி கேதுவோடு சனியோ செவ்வாயோ சேர்ந்து விட்டால் சொல்லவே வேண்டாம், நாயைப் போல அலையத்தான் வேண்டும். அதற்கு பிறகுதான் வாழ்க்கை நிம்மதி பெறும். அதுவரை அலைந்து திரிந்து பிரச்சனையாகி ஒரு வழியாகி அதுக்கப்புறம் வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயமாக கொடுக்கும். அது கேரண்டியாக சொல்லலாம். ஆகவே நீங்கள் கவலையே வேண்டாம். பலர் சொல்லுவார்கள், என்னையா வாழ்க்கை போயா, எப்போ பார்த்தாலும் சிக்கலாக போகுது, எது எடுத்தாலும் சரியில்லை. நான் சொல்லுகிறேன், அடித்து சொல்லுவேன், கவலையே வேண்டாம். என் அனுபவத்தில், என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்துதான் ஒவ்வொன்றும் இப்பொழுது சொல்லுகிறேன். ஆம், ஜாதகத்தை கிரகத்தை ஜெயிப்பவன் யாரும் இல்லை. வேண்டுமானால் சேலஞ்சு செய்கிறேன். உங்களால் முடிந்தால் இந்த நேரத்திலே நான் முன்னுக்கு வந்து விடுவேன் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த நேரம் கிரகம் நன்றாக இருந்தால்தான் நீங்கள் செய்யும் காரியம் சக்சஸ் பெறும், சக்தி கொடுக்கும். அதுவரை ஜிம்னாஸ்டிக் தான், தலைகையாக நிற்க வேண்டும், ஒன்றும் நடக்காது. அருமையாக கிரகங்கள் வந்துவிட்டால், கோச்சாரம் அருமையாக வந்துவிட்டால் பிரமாதமாக வருவீர்கள். ஏனென்றால் நானே பார்த்து விட்டேன், என்னென்னமோ செய்து பார்த்தேன், கஜகர்ணம் அடித்தேன், ஓ உருண்டு உருண்டு பழனிக்கு போனாலும் ஒன்றும் நடக்கவில்லை. ஆம், ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் கூடி வந்தது, திசைகள் கூடி வந்தது, அருமையாக வாழ்க்கை கொடுத்தது. ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே, அன்பார்ந்த நேயர்களே, கவலை வேண்டாம். நான்கிலே பாபிகள் இருந்தால் கேது, ராகு, சனி, செவ்வாய், சூரியன் சரியாக கொடுக்காது. ஆம், பல பிரச்சனைகள் உருவாக்கி பலர் சிரிக்கும்படி செய்துவிட்டு அதற்கு பின் வந்தாயா அச்சாயா பிரமாதமா சூப்பரியா சொல்வார்கள். ஆகவே கவலையை வேண்டாம், நீங்கள் அமைதியாக இருங்கள். பிக்கல் புடுங்கல் அத்தனையும் தீரும். நன்றி, வணக்கம்.